ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு சைடிஷ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். இது வாழைக்கருவாடு. இந்த கருவாடு தொக்கு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு ஒரு ஸ்பூன், கடுகு கூடவே சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தொக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிறதுக்காக கொஞ்சமாக அது கூட உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குறப்ப அந்த தொக்கு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாசனைக்காக நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறப்பே ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்கும். மூணு பச்சை மிளகா பச்சை மிளகா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா நாக்பூரில். இங்கெல்லாம் கருவாடு, நம்ம ஊர் கருவாடு கிடைக்காது. இது பார்த்திங்கன்னா வாழைக்கருவாடு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த க்ளீன் பண்ண கருவாடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல வெங்காயம் தக்காளி, அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணுறப்பே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். நான் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் ரெண்டும் சேர்த்தால் மட்டும் போதும். மல்லித்தூள் சேர்க்க வேண்டாம். மல்லித்தூள் சேர்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா குழம்பு மாதிரி ஆயிரும். வெறும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்தாலும் போதும். இன்னும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குனதுக்கப்புறமே கொஞ்சமாக அது கூட தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம்.
நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ரொம்ப நேரம் வந்து கொதிக்கணும் அப்படின்னு இல்லை, நம்ம நல்லா கழுவிட்டதுனால கொஞ்ச நேரத்தில் இது வெந்துடும். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதனால் மறுபடியுமே ஃப்ரை பண்ணேன். இப்போ பாருங்கள், கிரேவி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். சுவையான கருவாடு தொக்கு ரெடி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you. இது எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணுங்கள்.
Bye guys.